நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம கார்த்தி எல்லாத்தையுமே நேர் கண்ணோட்டத்தோட நம்ம இலக்கியா கௌதம் எங்க இருக்காங்க எல்லாமே பார்த்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம மறு கண்ணோட்டத்துல அஞ்சலியோட எல்லா செயல்களும் இப்ப ஒண்ணு ஒன்னா வெளிச்சத்துக்கு வந்து இருக்குங்க. இனிமேல் அஞ்சலியால் தப்பிக்க முடியாது. இப்ப அந்த மகேஷ் யாரு யார் அவன் எதுக்காக அவங்ககிட்ட அஞ்சலி பேசிட்டு இருந்தா கையெழுத்து கும்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பல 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 யோசனையா அவருக்குள்ள வந்து இருக்கு. இப்போதைக்கு அஞ்சலி கிட்ட கேட்க கூடாது, இது எல்லாமே ஆராய்ஞ்சு தீ தீர்மானமா ஒரு முடிவு எடுக்கணும். அஞ்சலி மேல தப்பா இல்ல அந்த மகேஷ் மேல தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தீர தீர விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வராரு. இதுக்கப்புறம் தான் என்னென்ன நடக்கும் ஏது எது நடக்கும்னு சொல்லிட்டு அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் அசால்ட்டா சொல்ல முடியாதுங்க. ஒரு பிரச்சனை போனா மறு பிரச்சனை இந்த பக்கம் வரும்னு சொல்லிட்டு சும்மாவை சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த இடத்துல பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் ஓயாம ஓடினே இருக்கு. இந்த ஓயாம ஓடி ஓடினே இருக்கிற நேரத்துல என்னென்ன நடக்கும் ஏது எது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலுமே சொல்ல முடியாது. பட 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 சர சர சட ஒரு பக்கம் பிரச்சனை வந்துனே இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, வாழ்க்கையில முன்னேறணும், பிசினஸ்ல நாம வேற லெவல்ல வரணுன்றதுக்கோசரம் லோன் கேட்டிருந்தாரு. லோ லோன் அலைஞ்சோம், லோன் யாரும் கொடுக்கல. அதனால இனிமேல் லோ லோன் அலையிற வேலை இல்ல, நமக்கு லோன் எட்டுனா வந்து அவங்க கொடுக்குற மாதிரி வேலை நாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ப்ராஜெக்ட் எல்லாருமே கொட்டேஷன் ப்ராஜெக்ட் எல்லாருமே அப்படியே சும்மா வேற லெவல்ல டிசைன் பண்ணி அப்படியே சும்மா நெட்ல ஒரு பக்கம் தெருக்கி விடுறாரு. அதான் ஒவ்வொரு கம்பெனிக்காரனும் பாக்கலாம் யார் இது யார் இதுன்னு சொல்லிட்டு கீழே கௌதம் சொல்லிட்டு போட்டு வச்சுன்னா கௌதமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரும் அப்படியே சும்மா வேலை கொடுக்கறதுக்கு கியூ நின்று இருக்காரு. ஆனா நம்ம கௌதம் கேட்ட ஒரே வார்த்தை, எனக்கு வேலை தேவையில்ல, நானு சுயமா ஆரம்பிக்கணும், அதுக்கு எனக்கான தேவையான யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அஞ்சு கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஒரு ஒரு கம்பெனியும் முப்பது கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வராங்க. அடடா கோடியிலே நம்ம கௌதம் மேல கௌதம் எல்லாத்தையும் சும்மா அடிச்சு தர மட்டமாக்கிட்டு திருப்பியும் நம்பர் ஒன்னுக்கு வந்து எல்லாருக்கும் காசை கொடுக்க போறாரு. இது எல்லாமே தெரிஞ்சது தாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கௌதம் இவ்வளவு காசை வச்சு என்னடா பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறாங்க. என்ன பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கௌதம் சுயமா சம்பாரிச்சு ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கான். அந்த இடத்துல கரெக்டா நூறு கோடி ஏத்த மாதிரி ப்ராஃபிட்ல பெரிய அப்படியே சும்மா பில்டிங் மாதிரி கட்டி அப்படியே சும்மா எல்லாருக்கும் வீடு எல்லா வசதியும் பண்ணி தரலாம்னு சொல்லிட்டு இப்ப இருக்காரு. ஒரு ஒரு வீடு கரெக்டா முப்பது லட்சம், அங்க வந்து நூறு கணக்கான வீடு எல்லாமே பண்ணி வச்சிருக்காரு. அப்படின்னா எவ்வளவு வரும்? அடடடா கேட்கும் போதே வேற லெவல்ல இருக்கே. இவ்வளவு காசு வந்தா நம்ம கௌதம் மத்தவங்களுக்கு எல்லாமே ப்ராஃபிட்டோட கொடுத்து அப்படியே சும்மா அவங்கள அனுப்பிச்சு விட்டு மீதிக்கிற காசு வச்சு திரும்ப மேலும் மேலும் போயிடுவாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பிசினஸ்னால நம்ம கௌதம் தனிப்பட்டு தெரிவாரு. எதனாலே பாதி பேர் எல்லாருக்கும் ஒரு பக்கம் அள்ளு விடும், பயத்துல அப்படியே கிடுகிடுத்து போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பயம் யாருக்குமே வராதுங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் பயப்படுவாங்க. இந்த மாதிரி பயப்பட்டு இருந்தாலும் என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும் சொல்ல முடியாதுல்ல. சொல்ல முடியாத வார்த்தைகள் நிறையவே இருக்கு இந்த இடத்துல. சொல்ல முடியாத விஷயங்களும் நிறைய நடந்துன்னு இருக்கு. இதெல்லாம் எப்படி நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் கணிச்சு சொல்ல முடியாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவுக்கு விலகு இதுதான் பாத்துக்கோங்க. ஆப்வியஸ்மா சைலண்டா வந்து என்ன பண்ற ஏது பண்றேன்னு சொல்லிட்டு பாத்துன்னு இருக்காங்க. ஆஹ் பள்ளின்னு சொல்லிட்டு டான்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.